மேல்நிலை கல்வி துணை இயக்குநர் திருமதி ஜெயா மேடம் அவர்களுக்கு நம்மளுடைய ஹெச்எம் மேடம் அவர்கள் சிறப்பு செய்கிறார்கள். சிஓ மேடம் அவர்களுக்கு வித்யா இங்கிலீஷ் விரிவுரையாளர் அவர்கள் சிறப்பு செய்கிறார்கள். சமூக நலத்துறை உதவி இயக்குநர் திரு கே சுந்தரம் ஐயா அவர்களுக்கு பள்ளி முதல்வர் அவர்கள் சிறப்பு செய்கிறார்.
மேடம் இங்கே பாருங்க. ஓகே
அடுத்து சரஸ்வதி பாலா அவர்களை அழைக்கிறோம். காரைக்கால் மேடு மற்றும் அவை என்ஜிஓ அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
மேடம் இங்கே பாருங்க. மேடம் இங்கே பாருங்க. ஓகே
காரைக்கால் மேடு ஆசிரியை அவர்களை அழைக்கிறோம். சிஓ மேடம் அவர்கள் சிறப்பு செய்வார்கள்.
மேடம் இங்கே பாருங்க. மேடம் மேடம் இப்படி பாருங்க. ஓகே
அடுத்து திரு செந்தில் ஐயா அவர்களை அழைக்கிறோம். காரைக்கால் மேடு ஆசிரியர் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
மேடம் இப்படி பாருங்க. போட்டுட்டு இங்கே பாருங்க மேடம். ஓகே
அடுத்து திரு குமரன் சார் அவர்களை அழைக்கிறோம்.
இப்படி இப்படி வாங்க. இங்கே வாங்க வாங்க. பட் இங்கே பாருங்க மேடம். பட் இங்கே பாருங்க. Okay madam.
அடுத்து நாட்டு நலப்பணி திட்ட அலுவலர்கள் திருமதி சரஸ்வதி பாலா மேடம் அவர்களுக்கும் குமரன் ஐயா அவர்களுக்கும் சிறப்பு செய்யப்படுகிறது.
மேடம் இப்படி பாருங்க மேடம். ஓகே மேடம். மேடம் இங்கே
அடுத்து போதை விழிப்புணர்வு குறித்து உரையாற்ற வருகிறார் மேல்நிலை இரண்டாம் ஆண்டு மாணவி வி பெல்சா அவர்கள்.
நான் கண்ணென போற்றும் கவித்தமிழே, நான் உயிரென போற்றும் உயிர் தமிழே, முத்தான வார்த்தைகளால் என்னை மூழ்கடித்த முத்தமிழே, உன்னை வணங்கி என் உரையை தொடங்குகிறேன். இவ்வவையில் துலாக்கோல் போல் செயல்படும் ஆசிரியர் அனைவருக்கும், நிறைந்த பொறுப்புடன் போன்று வீற்றிருக்கும் மாணவ மாணவிகளுக்கும் மற்றும் நடுநிலையில் நிற்கும் அனைவருக்கும் என் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இன்று பேச வந்துள்ள தலைப்பு நம் சமூகத்தையே நிழல் போல் பின்தொடர்ந்து வரும் ஒரு ஆபத்து, போதைப் பொருள் அடிமை என்பதை பற்றிதான். என்ன காரணம்? இன்றைய இளைஞர்கள் பல காரணங்களால் போதைப் பொருள் வழியில் செல்கிறார்கள். ஆர்வம், நண்பர்கள் அழுத்தம், மன அழுத்தம், வாழ்க்கை சிக்கல், வேலை வாய்ப்பு அல்லது தற்கால சந்தோஷத்திற்காகவும் பொழுதுபோக்கிற்காகவும் பயன்படுத்துகிறார்கள். அவர்களுக்கு புரியாத உண்மை ஒன்று இருக்கிறது. என்னவென்றால், ஒரு நொடிக்கான தவறு ஒரு வாழ்க்கை முழுவதும் அழிக்க முடியும் என்பதுதான். போதைப் பொருளின் விளைவுகள். போதைப் பொருள் உடல் நலத்தையும் மனநலத்தையும் குடும்பத்தையும் சமூகத்தையும் ஒரு நாட்டின் வளர்ச்சியையும் பாதிக்கிறது. இது மனிதனின் ஆற்றலை சுரண்டி கனவுகளையும் எதிர்காலத்தையும் நாசமாக்குகிறது. ஒரு போதைப் பொருள் பழக்கத்திற்கு அடிமையானவர் குடும்பத்திற்கு ஒரு சுமை அல்ல. அவர்கள் இருதயத்தில் எரிந்து கொண்டிருக்கும் வேதனைக்கு உதவி செய்ய வேண்டிய ஒருவர். நாம் செய்ய வேண்டியது என்னவென்றால், போதைப் பொருளை ஒழிப்பது ஒரு நாள் செயல் அல்ல, அது ஒரு பொறுப்பு. பள்ளிகளில் விழிப்புணர்வு, நண்பர்களுக்குள் சரியான வழிகாட்டல், பெற்றோர் மாணவர் உரையாடல், அரசு சார்ந்த பிரச்சாரங்கள் ஒரு தனிநபரை காப்பாற்ற முடியும். முயற்சிகள் எல்லாம் நம்மை ஒரு பாதுகாப்பு களமாக எதிர்காலத்தில் கொண்டு வரும். நம் மாற்றத்தை உருவாக்குவோமா? ஒரு நாட்டை மாற்ற அரசுகள் மட்டும் போதும் என்று இல்லை. உங்களை போன்ற மாணவர்கள் முன்னெடுத்தால் தான் மாற்றம் வேகமாக வரும். ஒரு நண்பன் தவறாக போகிறான் என்றால் சிறிது நேரம் போதும் என்று சொல்லலாம். நம் வாழ்க்கையே உண்மையான ஸ்டைல் என்று சொல்லும் தைரியம் நாம் கொண்டிருக்க வேண்டும். முடிவுரை: போதைப் பொருள் இல்லாத சமுதாயம் என்பது ஒரு கனவு இல்லை. நாம் அனைவரும் ஒன்றாக கைகோர்த்தால் அது நிச்சயமாக நினைவாகும். எங்கள் உயிர் எங்கள் பொறுப்பு. போதைப் பொருள் இல்லா உலகம் எங்கள் கனவு. வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து போதைப்பொருள் விழிப்புணர்வு குறித்து காந்திஜி போதை மறுவாழ்வு மையத்திலிருந்து வந்திருக்கின்ற சகோதரிகள் ஒரு சில வார்த்தைகள்.
மாலை வணக்கம். மாவட்ட முதன்மை கல்வி அதிகாரி சிவ மேடம் அவர்களுக்கும், சமூக நலத்துறையில் வந்திருக்கும் உதவி இயக்குநர் சுந்தர் சார் அவர்களும், மேல்நிலைப் பள்ளி துணை இயக்குநர் ஜெயா மேடம் அவர்களும் மற்றும் கல்வி முதல்வர் அவர்களுக்கும் என் அவ்வை சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் அவ்வை காந்திஜி மதுபோதை மறுவாழ்வு மையத்தில் ஆலோசகராக வேலை பார்க்குறேன். இப்போ எங்கள் சென்டரில் என்னென்ன ஆக்டிவிட்டிஸ் பண்ணுறோம்னா, இப்போ குடியினால இப்போ வந்து மாணவர்கள் அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. அவங்க குடும்பத்தில் அப்பா, அண்ணன், தம்பி என்ன போதைப் பொருளுக்கு அடிமையாகி இதனால வந்து அது அதிக பேர் பாதிக்கப்படுறாங்க. இதனால எக்ஸாம் படிக்க முடியாம அவங்க அப்பா ரொம்ப தொந்தரவு பண்ணி துன்புறுத்தி அதனால படிக்க முடியாத சூழ்நிலையில அப்பாக்கள் நிறைய பேர் குடி போதையினால வீட்டுக்கு வர்றதுனால பிரச்சனைகள் அதிகமாக மாறாங்க. அந்த மாதிரி உள்ளவங்கலாம் என்ன செய்யறாங்கன்னா எங்க சென்டர்களை வந்து ரெஃபர் பண்றாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு அந்த மாதிரி இருந்தாங்கன்னா எங்க சென்டருக்கு ரெஃபர் பண்ணுங்க, அதுக்கு 30 நாள் ட்ரீட்மெண்ட் ஃப்ரீயா தான் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கோம். இப்ப என்னன்னா இப்ப வந்து மாணவர்கள் அதிகமா வந்து இப்ப உள்ள இளைஞர்கள் என்னன்னா போதைப் பொருளுக்கு அதிகமா பாதிக்கப்படுறாங்க. இப்ப நிறைய வகையான வந்து ட்ரக்ஸ் போதைப் பொருளுக்கு அடிமையாகிறாங்க. கூலிப்ஸ் சொல்லிட்டு நிறைய பாதிக்கப்படுறாங்க. அந்த கூலிப்ஸ் சொல்லிட்டு என்ன செய்யறாங்கன்னா வாயில வச்சுக்கிறாங்க. அதை போட்டாதான் என்ன செய்யுது, சுள்ளுன்னு ஏறுது எனக்கு, அதை போட்டாதான் சுறுசுறுப்பு வருது அப்படின்னு சொல்றாங்க. அது எவ்வளவு எந்த அளவுக்கு உடல் ரீதியா பாதிப்பு ஏற்படுத்துனா அது மன அழுத்தத்தை ஏற்படுத்துது. மன அழுத்தத்தை ஏற்படுது, அது என்ன ஆகுது, மிருகத்தனமா என்ன கோபம் வந்து டென்ஷன் ஆகுது. எது சொன்னாலும் அது மூளையில ஏறாது, ஏன்னா சிறுமூளை பாதிச்சிருக்கு. இதனால என்ன ஆகுதுன்னா அதுல 4000 வகையான நச்சு பொருள் கலந்துருக்கு. அந்த நச்சு பொருள் கலந்ததுனால என்ன செய்யுதுன்னா கேன்சர், வாயில கேன்சர் அந்த புற்றுநோய் உருவாக்குது. அந்த புற்றுநோய் உருவாக உருவாக என்ன செய்யுது, எல்லா விதமான நச்சு பொருள் கலந்ததுனால என்ன செய்யுது, அடிமையாகி உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் சமுதாய ரீதியாகவும் பாதிக்கப்படுறாங்க. இந்த பாதிப்புக்கு உள்ளாகினவங்க மாணவர்கள் என்ன செய்யறாங்க, எங்க சென்டருக்கு ஒரு சில மாணவர்கள் வராங்க, கவுன்சிலிங்க்கு வராங்க. அவங்களுக்கு நாங்க தனியா அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுத்து ஒரு சில மாணவர்களுக்கு கவுன்சிலிங் கொடுத்து அவங்க நல்லா ட்ரீட்மெண்ட் நல்லா இருக்காங்க. ட்ரீட்மெண்ட் கிடையாது, ஒன்லி கவுன்சிலிங் தான் கொடுத்துட்டு இருக்கோம். இப்ப அந்த குடும்பத்துல இப்ப நல்லா இருக்காங்க, பையன் நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி என்னன்னா எல்லாரும் இந்த போதைப் பொருளுக்கு அடிமையாகக்கூடாது. இப்ப பேஸ் பண்ண குழந்தை தான் பேஸ் பண்றோம்னு சொல்றோம், சரிங்களா? பேஸ் பண்ண சரியா இருந்தாதான் அந்த பில்டிங் ஸ்ட்ராங்கா இருக்கும் இல்லையா? அப்ப பில்டிங்ல ஏறினா நீ உங்களிடம் இருந்து வருது, சரிங்களா? மாணவருக்கு தான் பில்டிங். அப்ப சமுதாயத்துல போதையில சமுதாயத்தை உருவாக்குறது யார் கையில இருக்கு? யார் கையில இருக்கு? எல்லாம் உங்க கையில தான் இருக்கு. அப்ப போதையில சமுதாயத்தை உருவாக்க யார் கையில? உங்க இளைஞர் மாணவ மாணவிகள் கையில தான் இருக்கு, சரிங்களா? இது வரைக்கும் வாய்ப்பு அளித்ததுக்கு அப்படியே சரவண நன்றி.
Thank you ma'am. அடுத்து சமூக நலத்துறை உதவி இயக்குனர் திரு கே சுந்தரம் ஐயா அவர்கள் போதைப் பொருள் விழிப்புணர்வு குறித்து ஒரு பாடல் பாட வருகிறார்.